Usilampatti அருகே மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு மௌனமாக ஊர்வலம் வந்து அஞ்சலி செலுத்திய தேமுதிகவினர் மற்றும் பொதுமக்கள். சென்னையில் தேமுதிக தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் நேற்று உடல் நலக்குறைவால் மருத்துவமனையில் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து சென்னையில் அவரது உடல் பொதுமக்கள் மற்றும் பல்வேறு கட்சியினர், அமைப்பினர் அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்டு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே து. கிருஷ்ணாபுரம் தேமுதிகவினர் மற்றும் கிராம பொதுமக்கள், இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டு மறைந்த விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து உருவப்படத்தை கையில் ஏந்தி கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக மௌன ஊர்வலம் சென்று அஞ்சலி செலுத்தினர்.